வை அழகாக்கியவர்களை விட்டுச் செல்லாதீர்கள் உங்களை இரவில் அழ வைத்தவர்களை திருப்பி கூட பார்க்காதீர்கள் அது எந்த உறவாக இருந்தாலும் சரி சரி நான் பதிவுக்குள் போவோம் பெண் பாவையை வச்சு ஆண்களை எப்படி வசியம் பண்ணுறது அப்படின்றத வந்து முன்ன ஒரு பதிவில் நான் போடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் இப்போ கேட்டிருக்குறீங்க நான் போடுறேன் பாருங்கள் இப்படி தான் பெண் பாவையை செய்யணும் இன்னும் கூட நல்லா செஞ்சுக்கலாம் நீங்கள் இப்போ மண்ணில் செய்துக்கலாம் நான் செய்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா எட்டு வகையான பொருள் எடுத்து இந்த பாவையை செய்திருக்கேன் இந்த பாவையை பொறுத்த வரைக்கும் கருப்பு உருவமாக செய்தால் அது காளியை குறிக்கும் சிவப்பு உருவமாக செய்தால் ஒவ்வொரு உருவத்துக்கும் ஒவ்வொரு கலருக்குமே வந்து சில விதிமுறைகள் இருக்குது அந்த விதிமுறைகளை பிற்காக செய்து கொடுக்கலாம் வர்ணம் தீட்டுறதுன்றது பார்த்திங்களனாக்கா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தீட்டிக்கலாம் ஒன்றும் தப்பே கிடையாது அது மாதிரி பூசி எடுத்துக்கலாம் இந்த பொம்மைகளை செய்யுது என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்களனாக்கா இந்த பொம்மையை வந்து பெண் பாவையை வச்சு தான் ஆண்களுக்கு வசியம் பண்ணணும் எதோ ஒரு பொம்மையை வச்சு செய்யக்கூடாது இந்த பெண் பாவையை வச்சு நம்ம ஒரு வசியம் செய்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண்களுக்கு ஆண்களுக்கு பெண்களை வசியம் பெண்களுக்கு வந்து ஆண்களை வசியம் பண்ணுறதுக்காக பெண் பாவையை நம்ம பிரயோகம் பண்ணலாம் பெண்களை வந்து ஆண்களுக்கு வசியம் பண்ணணும் கேட்டிங்களனாக்கா அதுக்கு ஒரு விதிமுறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இந்த பெண் பாம்பையை பெண் பெண் பாவையை வச்சு ஆண்களை வசியம் பண்ணுறது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பாவையை வச்சு பெண்களை எப்படி வசியம் பண்ணுறதுன்றது ஏற்கனவே ஒரு பதிவில் நான் போட்டிருக்கேன் இந்த மாதிரி வந்து கேட்டிங்கனாக்கா எட்டு வகையான பொருள் நான் சேர்த்து நான் இந்த பெண் பாவையை செய்திருக்கேன் இந்த பெண் பாவையை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய மார்பாண்டை வச்சு அந்த பொம்மை அந்த பொம்மையை வந்து ஃபோட்டோ அவங்களுடைய அவங்களுடைய துணி அவங்களுடைய ஏதாச்சும் வந்து ஒரு இதை வச்சு நம்ம வசியம் பண்ணுறோம் இப்போ இது பார்த்திங்களாக்கா பெண்ணுக்கு வந்து எங்கே வச்சுப்போன்னாக்கா வயிற வயிறாண்டை தான் நம்ம வந்து தகுட்டை வைக்கணும் ஏற்கனவே தகுடு நான் ஒருத்தர் வந்து எப்படி நம்ம வசியம் பண்ணுறதுன்றதுக்காக இந்த தகுடு நான் போட்டு வச்சுருக்கேன் இந்த தகுடை வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இப்படி வைக்கணும் இப்படி வச்சுட்டு இதுக்கு முன்னாடி வந்து எப்போவுமே நம்ம ஃபோட்டோ வச்சிடணும் எந்த ஆணை வந்து பெண்ணுக்கு வசியம் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக அந்த ஃபோட்டோவை நம்ம வச்சுட்டு தான் நம்ம இந்த வேலை சேர்த்துக்க ஆரம்பிக்கணும் சரிங்களா இப்போது இந்த பா இந்த இடத்துல நம்ம வச்சுட்டோமா இந்த இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்களாக்கா இவங்களுக்கு ஃபோட்டோ வைக்கிறோம் ஃபோட்டோ வச்சுட்டு அந்த ஆணுடைய துணி அவங்களுடைய தலைமுடி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய உறுப்புகள் எதுவாக இருந்தாலும் முடியாக இருக்கலாம் துணியாக இருக்கலாம் காலடி மண்ணாக இருக்கலாம் இல்லை ஃபோட்டோவாக இருக்கலாம் இது எதுவாக இருந்தாலும் வந்து இதில் வச்சு நாம் இவங்களை வந்து நம்ம வசியம் பண்ணுறோம் சரிங்களா இந்த வசியம் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடி என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா இந்த பெண் பாவையை செய்து முடித்த உடனே பதினாறு எலுமிச்சி மழம் பலி கொடுக்கணும் சரிங்களா பதினாறு எலுமிச்சி மழத்தை பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா அவங்க வந்து எந்த ஆணை வந்து பெண்ணுக்கு வசியம் பண்ணுறதை கேட்குறாங்களோ அந்த ஆணை வந்து அந்த ஆணுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக தேவை அந்த ஆணுக்கு பெண்ணுக்கு ஆணை தான் வசியம் பண்ண முடியும் ஆணுக்கு பெண்ணை தான் வசியம் பண்ண முடியும் இது வந்து குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சப்போஸ் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மருமகளாக இருக்காங்க இல்லை ஒரு மா ஒரு மாமியாராக இருக்காங்க மருமகளாக இருக்கிறாங்க அதுக்கப்புறம் சில உறவுகளெல்லாம் வந்து குடும்ப உறவுகளாக இருக்கி அந்த குடும்ப உறவாக இருந்தாலும் பரவாயில்ல அந்த உறவுகள் எல்லாம் வந்து நம்ம சேர்த்து நம்ம ஒரு ஆணோட சேர்த்து நம்ம என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா இவங்களுக்கு வசியம் பண்ணலாம் இது எப்படி செய்யணும் கேட்டீங்கன்னாக்கா ஒரு தகுடு எடுங்க தகுடு எடுத்துனா பண்ணிங்க முதல்ல வந்து தகுடை வந்து சுத்திகரிப்பு செய்துக்கணும் நம்ம சுத்திகரிப்பு வந்து எப்படி செய்கிறதுன்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அது வந்து விபதி போட்டு சுத்தமாக நீங்கள் இது பண்ணிவிட்டு பன்னீரை விட்டு நீங்கள் கழுவி எடுத்துக்கங்க கழிவு எடுத்துக்கிட்டா பார்த்தீங்க அது பெண் பாவையை வந்து செய்கிறதுன்றாக்கா ஆண் வந்தாக்கா சைவத்தில் போகலாம் அசைவத்தில் போகலாம் வேறு எப்படியும் குடும்பமாக இருந்தாக்கா அது நீங்கள் சைவத்தில் செய்யலாம் அசைவத்தில் செய்யலாம் ஆனால் இதுக்கு வந்து கருவாடு கல் சாராயம்னு சொல்லுவாங்க இல்லையா இது கண்டிப்பாக தேவைப்படும் இந்த வசியத்துங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு பாவையை வச்சு நீங்கள் ஏவி விட்டு நீங்கள் எப்போவுமே வந்து வசியம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு வந்து தேவையானது வந்து நிறைய பொருளுங்கள்லாம் தேவைப்படும் அந்த பொருளுங்களெல்லாம் வந்து இந்த கறி மீன் அதுக்கப்புறம் தான் இந்த நான்வெஜ் இருக்குது பார்த்தீங்களா அந்த மாதிரிலாம் எல்லாம் பொருளும் எடுத்துக்கோங்க கூட வந்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா இதுக்கு வந்து கல் சாரம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல இதெல்லாம் வாங்கிட்டு அபுல் பொறிச்சூடம் பத்தின்னு சொல்லி எல்லாமே வாங்கி வச்சுட்டு ஒரு இலை மாதிரி போட்டுருங்க அந்த இலை மாதிரி படையல் போட்டுட்டு அந்த இலையில் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த பெண் பாவையை வச்சு இதுக்கு வந்து தலையை சுற்றி கீழே இறக்க வைக்கிறீங்க நீங்கள் பாவையை செய்த உடனே அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணீங்கன்னா தகுடு எடுத்துச்சுங்க தகுடு எடுத்து வச்சுட்டு அந்த தகுட்டில் வந்து நீங்கள் சுத்திகரிப்பு கறிப்பு பண்ணிக்கோங்க சுத்திகரிப்பு பண்ணிவிட்டு நீங்கள் இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்களேனாக்கா அதில் வந்து அவங்களுடைய பேரை எழுதிக்குங்க பேர் எழுதும்போது ஆறு கோணம் போட்டு எழுதலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களனாக்கா ஆறு கோணம் போட்டு உங்களால் எழுத முடியல உங்களுக்கு அது வரலன்னு கேட்டால் ஏற்கனவே நான் வந்து ஒரு சக்கரத்தை போட்டு காட்டுறப்ப அந்த சக்கரம் பிரகாரம் நீங்கள் போட்டு அதை நீங்கள் எழுதிக்கலாம் அது எழுதி முடிச்சுன்னா பதினாறு எலும்புச்சி பழத்தை வந்து நீங்கள் பலி கொடுக்கணும் பலி கொடுத்துட்டதுக்கு அப்புறம் பண்ணிங்கனாக்கா ஒரு மண் பாத்திரத்தை வாங்குங்க ஒரு மண் பாத்திரத்தை வாங்குங்கள் மண் சட்டி கூட வாங்கிக்கலாம் அதுக்கு மண் செட்டியை வாங்கி இதை புதைக்கணும் நாலு பக்கம் நாலு எதுவும் புதைக்கிறது தான் வந்து வசியுன்றது அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா புதைச்சாலும் புதைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமான இடத்துலேயும் செய்யலாம் வசியத்துக்கு வந்து சுத்தமான இடத்துல செய்யலாம் மயானத்துலேயும் செய்யலாம் அதுக்கப்புறம் ஏரி குளம் ஆறுலையும் செய்யலாம் அப்படியெல்லாம் உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற ஒரு பட்சத்தில் இருந்தாக்கா ஏதாச்சும் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா கிரவுண்டு மாதிரி இருந்தாக்கா அந்த கிரவுண்டுங்களோட போயிட்டு புதச்சி வச்சுட்டு வரலாம் இந்த பாவையோடு சேர்த்து தான் புதச்சிட்டு வரணும் அந்த பாவையை வந்து செய்துட்டு அந்த பாவை வந்து நம்ம மறுபடியும் நம்ம கூடாது அந்த பாவை வந்து ஒரு பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னாக்கா மறுபிரயோகத்துக்கு யூஸ் ஆகாது எல்லாம் பா எல்லா பிரயோகத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி பாவை வேணுன்னு கட்டிங்கன்னாக்கா அது முருங்கை கட்டையில் தான் நீங்கள் செய்யணும் அது முருங்கை கட்டையில் செய்வீங்கன்னாக்கா அது உங்களுக்கு எல்லா விதமான இதுலேயுமே வந்து உங்களுக்கு பிரயோகம் பண்ணலாம் எட்டினுடைய கட்டையில் கூட நம்ம செய்யலாம் ஒன்றும் தப்பு இல்லை எட்டி கட்டியல் கூட நம்ம செய்து அதை நம்ம பிரயோகம் பண்ணிக்கலாம் எட்டி கட்டையில் செய்கிறதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நிறைய கெட்ட வேலையை செய்யலாம் வசியத்துக்கு வந்து முருங்கை கட்ட க முருங்கு முருங்குகளுடைய அந்த கட்டையை எடுத்து நம்ம அதை செய்கிறது வந்து வசதி ரொம்ப நல்லா வேலை செய்யும் எட்டின்றது வந்து துன்பமான வேலைகளை செய்கிறதுக்கு கெட்ட வேலைகளை செய்கிறதுக்கு எட்டியினுடைய எட்டி பாவை வந்து கட்ட வேலை செய்யும் மெழுகில் செய்கிறது வந்து நல்லா வேலை செய்யும் அதுக்கப்புறம் நம்ம மாவு சொன்னோம் இல்லையா அரிசி மாவு அது செஞ்சது வந்து அதுவும் நல்லா வேலை செய்யும் மயான சாம்பலம் அரிசி மாவு கூட நல்லா வசியத்துக்கு உண்டான நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்து மாவால கூட செய்யலாம் உளுந்தை வந்து நல்லா வெள்ளை உளுந்து வாங்கிட்டு வந்து அது அரிசி அது மூலிமா என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா நம்ம வந்து அரிசி மாவை கூட சேர்த்துக்கிட்டு பச்சரிசி மாவை கூட சேர்த்துக்கிட்டு அதிலே நம்ம போட்டு வசியத்துக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம் வசியத்துக்கு வந்து பல பொருட்களை யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் கூட வந்து பார்த்திங்கனாக்கா இதோடு சேர்ந்து தொட்டாச்சு நீங்கள் தேவைப்படும் நெயல் பட்டா சுரிங்கி தேவைப்படும் நிலா சுருங்கி தேவைப்படும் அந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி அது மாதிரி எடுத்துகிட்டு வந்து விற்கலாம் அதை வச்சுட்டு நம்ம இதை செஞ்சுக்கலாம் இந்த வசியத்தை போட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பேரை போட்டு நம்ம எழுதுகிறோம் எழுதி முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த இந்த பாவையினுடைய வயிற்றுல வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து இந்த இடத்துல வச்சு இந்த தகுட்டை ஃபோட்டோ முதல்ல வைங்க மேலே தகுடை வைங்க தகுட வச்சு நான் பண்ணீங்கன்னு கட்டிங்கன்னாக்கா இதுக்கு நம்ம தொட்டாட்சி நீங்களுடைய வேருக்கு பார்த்தீங்களா அந்த வேரை என்ன பண்ணீங்கன்னாக்கா சுற்றிலே வந்து மூணு கலர் நூல் போட்டு நீங்கள் கட்டிவிடுங்க கட்டுக்கொடி கூட கட்டலாம் க கட்டுக்கொடி வந்து இப்போதைக்கு இல்லை அது இருக்கும்போது நான் உங்களுக்கு அந்த கட்டுக்கோடினுடைய எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காட்டி கொடுக்குறேன் அந்த கட்டுக்கொடி போட்டு கட்டலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களனாக்கா மூணு கலர் நூலை வச்சு கட்டலாம் அப்படியே உங்களுக்கு மூணு கலர் நூல் எல்லாம் பரவாயில்ல ஒரு வெள்ளே வாங்கிட்டு வந்து அதில் வந்து மஞ்சள் தண்ணியை போட்டு துவைச்சு எடுத்துக்கோங்க மஞ்சளில் போட்டு மஞ்சளாக இருக்கட்டும் அது போட்டு சுத்தமாக கட்டிட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்களனாக்கா இதுக்கு வந்து பாருங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து அந்த அவள் பொறி கடலையெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் வந்து நல்லா மாமிச சாதம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா நம்ம இனிப்பான பொருள்களை சேர்த்து வச்சுக்கலாம் வச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்களேனாக்கா இந்த பாவைக்கு அந்த பொம்மையை அங்கே வச்சுட்டு இந்த தகுட்டு என்ன பண்ணீங்கன்னா ஒரு பெரிய தகுட்டை வாங்கி இதனுடைய உருவமே தெரியாத அளவுக்கு மூடிடணும் தேவை சரிங்களா இந்த உருவமே தெரியாத அளவுக்கு சுத்தமாக மூடிட்டு இதுக்கு பந்தனம் போட்டு கட்டு போட்டுடணும் கட்டு போட்டுட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்களான்னாக்கா இதுக்கு தேவையான மோகினி மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கலாம் இல்லைனாக்கா பகலமுக்கி மந்திரத்தை சொல்லிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் வசிய மந்திரன்றது உங்களுக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த வசிய மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லிக்கங்க அந்த வசிய மந்திரன்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி சித்தி இருக்கும் நான் சொல்கிற மந்திரம் வேறு மாதிரி இருக்கும் நீங்கள் சொல்கிற மந்திரம் வேறு வேணும் எனக்கு வந்து கேரளா கற்றுக் கொடுக்குற மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ச வசி வசின்ற மந்திரத்தையும் சொல்லிடுவாங்க மோகினிக்காக வந்து மிகப்பெரிய மந்திரம் அந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடும் டைமிங் இருக்காது அந்த மந்திரங்கள்லாம் வந்து எப்படி சொல்கிறது எந்த மாதிரி பிரயோகம் பண்ணுறதுக்காக வசிய மந்திரம் எப்படி சொல்கிறது எதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்றது அது ஒரு பதிவாகவே நான் உங்களுக்கு நான் போட்டு சொல்கிறேன் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க வசிய எல்லா மந்திரத்தையும் எப்படி சொல்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டுருக்குறீங்க நீங்கள் மந்திரங்கள் வந்து உடல் கட்டு மந்திரன்றது முதல்ல தேவை எட்டு திக்கு பத பந்தனன்றதுக்கு ஒரு மா நாலு திசை எட்டு திக்குக்கு உண்டான பதினாறு கோணத்துக்கு உண்டான கட்டு ஒன்று இருக்குது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பல வகையில் நூற்றுக்கணக்கான மந்திரங்கள் இருக்குது அதில் வந்து கேட்டிங்கன்னா நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மந்திரத்தை தான் நம்ம எடுத்து பிரயோகம் பண்ணி நம்ம ஜெயிக்கிறதுக்கு வழியை தேடிவோம் சரிங்களா இதை போட்டு செய்துட்டீங்க போட்டு செய்துட்டுனாப்பா நாலு திசையிலையுமே நாலு திசையிலுமே அவங்க அதை கேட்டால் ஒரு பெண்ணு கேட்குறதுன்னு கேட்டாக்கா இதை வந்து இதே தகுட்டை எழுதி ஆணியில் போட்டு மரத்துங்களை அடிக்கிற வேலை இருக்குது அரச மரம் ஆலை மரம் புளிய மரம் மாமரம் அடிக்கிற ஒரு இருக்குது அதே மாதிரி கேட்டிங்கன்னா நாலு பக்கமாக வந்து வி இவங்க இருக்கிற திசையிலேருந்து இவங்களுக்கு வந்து வசியம் ஆகணும்னு கேட்டிங்கன்னாக்கா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லக்கூடிய நாலு திசையிலுமே நாலு தகுட்டை வந்து எப்படி எழுதி கொடுங்களோ அதே மாதிரி தகுட்டை எழுதி அவங்க கையில் கொடுத்து அனுப்புவாங்க ஆணையை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா வசிய மை தடவி கொடுங்க அந்த வசிய மை தடவி கொடுத்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய்ட்டா அவங்க நாலு திசையில் அடித்தாங்கனாக்கா ஒரு திசையில் இருக்க ஒரு திசை எந்த திசையில் அவங்க போய் தாண்டிட்டாலும் அவங்களுக்கு வந்து வசியமாயிடுவாங்க சரிங்களா அது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா மரத்தில் அடிக்க முடியாது நான் வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து கிராமம் கிடையாது நாங்கள் இருக்கிற இடம் வந்து வேறு என்ன சொன்னாங்கன்னாக்கா ரோட்டில் போ ரோட்டில் வந்து போட சொல்லுங்கள் எந்த திசையில் இருந்தாலும் அந்த பெண் அந்த ஆண் போய் தான் ஆகணும் அது பெண்ணாக இருந்தாலும் போய் தான் திக்கணும் ஒரு ஒரு திசையில் போயிட்டு அந்த பக்கத்தில் போனாங்கன்னாவே அது வந்து அவங்கள வந்து அந்த அது மோகம் மோகம் மோ மோகிக்க ஆரம்பிச்சிடும் சரிங்களா அந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கலாம் அந்த இடம்மா இந்த வேலையாவை இந்த வேலையை செய்துட்டு என்ன பண்ணிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுக்ர பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சத்தில் இருக்கிறாரு இப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம் இந்த வேலையை அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நீசமாக இருக்காரு நாளைக்கான மாறிடுவார் மாறிடுவாருங்கனாக்கா உங்களுக்கு இந்த வசியன்றது வந்து நல்லா வரும் சுக்ரோ சுக்கரவாரத்தில் வந்து சுக்கரவாரையிலே வந்து இதை செய்யலாம் நீங்கள் இந்த பாவையை செய்யும்போதே கூட பார்த்தீங்கன்னாக்கா வசியத்துக்காக செய்யும்போது வந்து புதன் ஓர சுக்கர ஓர சந்திர ஓர கு குரு ஓரளவு செய்யக்கூடாது குருவை பொறுத்த வரைக்கும் ஞானத்தை கொடுத்து நமக்கு வந்து நல்ல போதனையும் நல்ல அறிவியம் கொடுக்குறவர் அவர் அவர் வந்து கெடுதல் வேலைகள்லாம் செய்ய மாட்டார் பொதுனும் சந்திரனுக்கும் சுக்ரனுக்கும் வந்து இந்த மோகிக்கு வைக்கிறதுல வந்து ரொம்ப மிகப்பெரிய வந்து ஒரு சக்தி இருக்குது ஏன்னு கேட்டாக்கா இருபத்தி ஏழு போனால் கல்யாணம் பண்ண வரான் சந்திர பகவான் அவர் அவர் ஓரையிலெல்லாம் நீங்கள் தரமாக திருமணம் இது இதெல்லாம் செய்யலாம் நம்ம வசியம் பண்ணி கொடுக்குறது திருமணத்துக்கு கூட்டார பிராப்தம் செய்து கொடுக்குறது அதெல்லாம் செய்யலாம் அது வளர்ப்பெரியா இருக்கணும் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய ராசிக்கும் லக்னத்துக்கு வந்து பதினோராவது இடம் ஐந்தாவது இடம் ஏழாவது இடம் அப்படி வந்து போது வந்து தாராளமாக செய்யுங்க ஒன்றும் தப்பு ஆகாது நல்லபடியாக வரும் அப்படிலாம் கேட்டால் லக்னத்தில் இருக்கிறோம்னாக்கா உச்சம் பெற்ற சந்திரனாக இருந்தாலும் சரி கடகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் ஆட்சி பெற்ற சந்திரனாக இருந்தாலும் செய்யலாம் விருச்சகராசியில் இருக்கும்போது மட்டும் செய்யக்கூடாது அப்படியே சனியினுடைய வீட்டுகளில் இருக்கும்போது சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது மட்டும் வசியத்தை செய்தோம்னாக்கா அது பலிதமாகிறது சரிங்களா அதே மாதிரி இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னாக்கா வசியம் பண்ணி கொடுக்குறது நம்ம தப்பு கிடையாது வசியம் பண்ணி கொடுக்குறதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஏதாச்சும் வந்து வ ஒரு மாந்திரிகத்தில் சிக்கி மற்றவங்களுக்கான வசியம் ஆகிருக்கிறாங்களா இல்லை எதனால் வந்து அவங்கள எந்த காரணத்துக்காக வந்து வசியன்றதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கும்போது வந்து அவங்க ஏதாச்சும் வந்து வசியத்தில் இருக்காங்களா மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணிக்கலாம் தனக்கு பாதுகாப்பு போட்டு வச்சுருக்காங்களா தனக்கு வந்து கட்டு போட்டு வச்சுருக்காங்க யாருக்கும் வசியம் ஏன்னு கேட்டிங்களாக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்களாக்கா எதாச்சும் ஒரு வகையில் வந்து ஒரு மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணி தன்னை பாதுகாக்கிறதுக்கு வச்சுக்கிட்டு இருப்பாங்க இது இதை வந்து நீங்கள் செய்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சைவத்தில் போனீங்களாக்கா நீங்கள் அவங்களுடைய கட்டெல்லாம் உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அசைவத்தில் போனீங்கன்னாக்கா ஈஸியாக உடைச்சி எடுத்தலாம் சரிங்களா ஈஸியாக உடச்செடுத்துட்டு ஒரு வசியத்துக்காக ஒருத்தர் வராங்கன்னாக்கா அந்த வசியத்துக்கு உண்டான வேலையை நம்ம செய்து கொடுக்குறோம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அந்த வ அவங்க பதட்டமாக கேட்பாங்க இது வசியம் எத்தனை நல்லாயிடும் எப்போ பண்ணி கொடுத்துருவீங்க எப்போ வந்து என்ன எங்கிட்ட பேசுவாங்க எப்போ என்கிட்ட வந்துடுவாங்க இதுதான் அவங்க கேட்குற கேள்வி அவங்க வந்து வசியம் ஆகியிருக்காங்களா இல்லையா அவங்க வந்து இன்னொருத்தர் வந்து வசியம் படித்து வச்சுருக்காங்களா இல்லை மாந்திரிகம் பிரயோகம் பண்ணி வச்சுருக்கிறாங்களா மாந்திரிகத்தில் அவங்க யாராவது வந்து கட்டு போட்டு வச்சுருக்குறாங்களா யாருக்குமே வசப்படக்கூடாதுன்றதை வந்து முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க தெரிஞ்சிட்டு என்ன பண்ணுன்னா அதுக்கப்புறம் வந்து அதை உடைச்சிட்டு இது செய்யுங்க அவங்க கேட்பாங்க வந்து உடனே இந்த மாதிரி வந்து உடனே உடனே பண்ணி கொடுத்து கேட்பாங்க நீங்கள் பார்த்து கரெக்டாக செய்து கொடுங்க செய்து கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான நல்ல பலனை கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் சரிங்களா இந்த பெண் பாவை வசின்றதை வந்து கேட்டீங்கன்னாக்கா எளிதில் வந்து பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் ஆனால் அதுக்கு தகுந்த பொருள் இருக்கணும் அஷ்டகந்தம் இருக்கணும் மையம் இருக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா இதுக்கு வந்து சில நீ நான் சொன்ன மாதிரி வந்து இருக்குன்னா வசதிக்கு தேவையான பொருள் தகுடு தாய்த்து எல்லாம் கரெக்டாக செய்து கொடுங்க இவங்களுக்கு வந்து அந்த பெண்ணுடைய பேர் அந்த ஆணுடைய பேர் எதே அந்த அந்த தகுட்டில் எழுதி அதில் வந்து என்ன பண்ணுங்க தொட்டாச்சி நீங்களுடைய வேரை வச்சு அதுக்கப்புறம் வந்து அவங்க கழுத்தில் போட்டு சொல்லுங்கள் பசும்பாலில் வந்து ஒரு ஏழு நாளைக்கு போட சொல்லுங்கள் ஏழு நாளைக்கு போட்டதுக்கப்புறமா அப்புறமா அதுக்கப்புறம் வந்து எடுத்து உடம்பு கட்டிக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து வசதி ஆவாங்க சரிங்களா இந்த வசியத்தை நீங்கள் போட்டு கொடுங்க உங்களுக்கு வந்து நல்ல சீக்கிரமாக அது பலிதமாகும் சரிங்களா நீங்கள் கேட்டீங்க நீங்கள் கேட்டதில்லை நீங்கள் எப்போவோ கேட்ட விஷயத்தை நீங்கள் நான் போட்டு கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற எங்கே பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் நான் நாளைக்கு சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்